சிறுபான்மையின சமூகத்திற்கு அரசியல் எழுச்சி என்பது மிகவும் அவசியமாகிவிட்டது. வக்பு சொத்து அபகரித்தல் திட்டம், பெண்கள் கல்வி கற்க ஹிஜாபு தடை திட்டம், மிகப்பெரிய கொடூரங்களை நிகழ்த்தியது யார் என்றால் அதே BJP RSS காரர்கள் தான். யூகேக்கு போய் படிச்சுட்டு வருவார்னு பார்த்தா குரலி வித்தையை கத்திட்டு வந்து நிற்கிறாரு. அரசியல் எழுச்சி பொதுக்கூட்டம் இன்றைய சமூகத்திற்கு மிகவும் ஒரு அவசியமான ஒரு நிகழ்வாக மாறிவிட்டது. குறிப்பாக நம் சமூகம், சிறுபான்மையின சமூகத்திற்கு அரசியல் எழுச்சி என்பது மிகவும் அவசியமாகிவிட்டது. எனக்கு முன்னால் மாவட்ட தலைவர் சுட்டிக்காட்டியது போல் நமது இந்திய நாட்டை ஆங்கிலேயர்களிடமிருந்து சுதந்திரம் வாங்குவதற்கு இஸ்லாமியர்களின் பங்களிப்பு என்பது அளப்பரியது. அதிலும் குறிப்பாக இஸ்லாமிய பெண்களின் பங்களிப்பு என்பது மிக மிக அளப்பரியது. 1857 பேகம் ஹஸ்ரத் மஹல் அவர்களுடைய தலைமையில் தான் சிப்பாய் கழகம் ஆரம்பிக்கப்பட்டது. அன்றைக்கு தான் வெடித்தது முதல் சுதந்திர போர். அவர்கள் எடுத்த முயற்சியினால்தான் இன்று இந்தியா சுதந்திரம் அடைந்து நிற்கிறது. அன்றைக்கு மட்டும் அந்த ஒரு பெண் அந்த முயற்சி எடுத்திருக்காவிட்டால் என்ன நிகழ்ந்திருக்கும்? சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதர சகோதரிகளே. இந்திய நாட்டின் இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த முதல் அரசியல்வாதி, பெண் அரசியல்வாதி யார் என்றால் BML. கிலாஃபத் இயக்கத்தை ஆரம்பித்த முகமது அலியா இருக்கட்டும், சௌகத் அலியா இருக்கட்டும், அவர்களுடைய தாயார் தள்ளாடும் வயதிலேயே இந்திய நாட்டின் சுதந்திரத்திற்காக போராடினார்கள். ஆங்கிலேய ஆட்சிக்காக எதிராக நின்றார்கள். இப்படிப்பட்ட சமூகத்தை, இப்படி வீரமிக்க ஒரு சமூகத்தை, ஒரு மாற்றத்தை கொண்டு வந்த சமூகத்தை இன்றைக்கு நசுக்க நினைக்கிறார்கள். குறிப்பாக பெண்களை நசுக்க நினைக்கிறார்கள். அரசியல் என்பது இந்த சமூகத்திற்கு மட்டுமல்ல, இங்க கூடியிருக்கக்கூடிய பெண்களுக்கு அவசியம், அவசியம், அவசியம். இங்க இருக்கக்கூடிய பெண்கள் எத்தகைய பெண்கள், எந்த வம்சாவளியை சேர்ந்தவர்கள்? அன்றைய தினம் பேகம் ஹஸ்ரத் மஹல், BML போன்றவர்கள் இல்லை என்றால் இன்று இந்த சமுதாயத்தின் நிலைமை என்ன ஆயிருக்கும்? இத்தகைய சமூகத்தை, இத்தகைய சமூக பெண்களை இன்றைக்கு ஒடுக்குவதற்காக பல திட்டங்கள், வக்பு சொத்து அபகரித்தல் திட்டம், பெண்கள் கல்வி கற்க ஹிஜாபு தடை திட்டம், முத்தலாக் சட்டம், இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். இதற்கு மாறாக என்ன செய்ய வேண்டும்? நாம் இந்த சிறுபான்மையின சமூகம் அரசியல் எழுச்சி பெற வேண்டும். குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய பெண்களே, உங்களிடம்தான் நான் சொல்லிக் கொள்கிறேன், நீங்கள் தான் முதன்மையாக அரசியல் எழுச்சி பெற வேண்டும். இங்க இருக்கக்கூடிய பெண்கள் அனைவரும் அரசியலில் களம் காண வேண்டும். இன்றைக்கு சூழ்நிலை எப்படி இருக்குன்னா, வார்டு அரசியல், கவுன்சிலர் தேர்தல் என்ன செய்யறாங்க? 50% அதிகமாக பெண்கள் வார்டாக அறிவிக்கிறார்கள். அந்த பெண்கள் வார்டு என்ன ஆகுது? குறிப்பாக சிறுபான்மையின மக்கள் இருக்கக்கூடிய நகராட்சிகளிலே, பேரூராட்சிகளிலே என்ன நடக்கிறது? பெண்கள் வார்டாக அறிவிக்கிறாங்க. அந்த பெண்கள் வார்டில் என்ன நடக்குது? இஸ்லாமிய மக்கள் வரமாட்டாங்க, சிறுபான்மையின மக்கள் வரமாட்டாங்க. என்ன சொல்லுவாங்க? பாய் வீட்டம்மா வரமாட்டாங்க, அவங்க எல்லாம் அரசியல்லாம் வரமாட்டாங்க. அதனால சங்க பரிவார கூட்டங்கள் இப்படி எல்லாம் திட்டம் தீத்துடு, பாய் வீட்டம்மா வரமாட்டாங்க, அந்த இடத்துல நாம மக்களை நிப்பாட்டி என்ன செய்யலாம்? நிறைய கொள்ளையடிக்கலாம், திருடலாம், இந்த மக்களின் வரிப்பணத்தை நாம் அபகரிக்கலாம் என்று நினைக்கிறது. ஆனால் அப்படியா? மீண்டும் சொல்கிறேன், பெண்கள் கூட்டமாக இருக்கக்கூடிய உங்களிடத்தில் நான் வேண்டுகோளாக வைக்கிறேன், நாம் இனி வரக்கூடிய அந்த தேர்தலில் பெண்கள் அதிகமாக நிற்க வேண்டும் என்று இந்த இடத்தில் வேண்டுகோள் விடுக்கிறேன். கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஒரு செய்தியை நான் பார்த்தோம். அண்ணா பல்கலைக்கழகத்தில், மிகப்பெரிய இந்திய அளவில் புகழ்பெற்ற ஒரு பல்கலைக்கழகத்தில் பெண் மானபங்கம் செய்யப்படுகிறாள், வஞ்சிக்கப்படுகிறாள். அதற்கு கூட SDPI கட்சி பல பெண்களை திரட்டி சென்னையில் மிகப்பெரிய அளவில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நிறுத்தியது. இது ஒரு நியூஸ். இதெல்லாம் நம்ம பார்த்தோம், வரவேற்றோம். ஆனால் சற்று தினங்களுக்கு முன்னால் ஒரு செய்தி நம் காதில் விழுகிறது. பிஜேபி தமிழ் மாநில தலைவர் annamalai அவர்கள் என்ன செய்கிறார்? சாட்டை அடித்துக் கொண்டு தன்னுடைய வீட்டின் முன்பு நின்று கொள்கிறார். யூகேக்கு போய் படிச்சுட்டு வருவார்னு பார்த்தா குரலி வித்தையை கத்திட்டு வந்து நிற்கிறார். என்ன செய்யறாரு? யூகே போய் அரசியல் பயின்று விட்டு வருகிறேன், 3 மாதம் இடைவேளை வேண்டும் என்று சொல்லிவிட்டு சென்றவர் குரலி வித்தையை கத்துக்கிட்டு வந்து சாட்டை அடி அடிச்சுட்டு நிக்கிறாரு. அந்த சாட்டைய நீனே அடிச்சுக்காத, அந்த சாட்டையை அப்படியே வாங்கி என்ன செய்யணும் தெரியுமா? ஏன்னா மிகப்பெரிய கொடூரங்களை நிகழ்த்தியது யார் என்றால் அதே பிஜேபி RSS காரர்கள் தான், சங்க பரிவார கூட்டம் தான். நீனே உன்னை அடிச்சுக்க கூடாது, வெறும் 6 முறை அடிச்சாராம். நீனே உன்னை அடிச்சுக்க கூடாது. அந்த சாட்டையை வாங்கி எங்க எழுச்சி நாயகன் முபாரக் அண்ணன் கையில கொடுங்க, நடக்கிறத பாருங்க. அப்புறம் சாட்டை மட்டும் இல்லை, அதிகாரத்தை எங்கள் எழுச்சி நாயகன் முபாரக் அண்ணன் அவர்கள் கொடுங்க, அவர்களிடம் கொடுக்க வேண்டும். அதிகாரத்தை நோக்கி, சட்டசபை நோக்கி எங்கள் அண்ணன் நெல்லை முபாரக் அண்ணன் அவர்களின் தலைமையில் மிகப்பெரிய ஒரு கூட்டம் வருகிற 2026 சட்டசபை செல்லும். அந்த சட்டசபையில் சென்று பாதிக்கப்பட்ட மக்களின் குரலாக அண்ணன் எங்களுடைய கோரிக்கைகளை அங்கு முன்வைப்பார். அடுத்தடுத்த ஆட்சிகள் மாறும் போது எங்களுடைய கோரிக்கைகளும் ஏற்கப்பட்டு சிறுபான்மையின மக்கள், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பிரச்சனைகள் தீர்த்து வைக்கக்கூடிய எங்கள் தலைவராக மிகப்பெரிய கூட்டம் சட்டசபைக்கு செல்லும் என்று பிரார்த்தனையோடு இன்று அழகான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து தந்த கொடிக்கால்பாளையம் SDPI கட்சியின் வீரர்களுக்கும் வீராங்கனைகளுக்கும் வாழ்த்துக்களையும் நன்றியினையும் சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி.